இப்போ சில நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியில் வந்து உட்கட்சியிலேயே சில பூசல்கள் இருப்பதை பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து சமூக விரோதிகளை வந்து தேடி வந்து இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து சேர்க்கப்பட்டு அவங்களுக்கு வந்து பதவிகள் கொடுக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி பொதுவெளியில் சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
எந்த கட்சியில் சமூக விரோதி இல்லைன்னு ஒரு கட்சி பேர் சொல்லுங்களேன்.
திமுகல 59% வேட்பாளர்கள் மீது குற்ற வழக்குகள் இருக்கு. தீவிர குற்ற வழக்குகள் போது 27%. காங்கிரஸ் வந்து மொத்த வழக்குகள் அதிகமாக இருக்கு, 78%. தீவிர குற்ற வழக்குகள் 22% இருக்கு.
ஊர்ல நொண்டி நோசக்கா வெந்தது வேகாது, பெட்டி கடையில கடன் சொன்னது, பீடியை கிள்ளி குடிச்சது, சந்த கடையில கருப்பட்டி திருடி கொண்டது, இந்த மொத்த கோப்பை அக்கடா கிடக்குதா.
ஒரு வாரத்துக்கு இவங்களை உள்ள போட்டேன்னு வச்சுக்கா, கட்சம் வேணாம் ஒன்றே வேணாம் போயிடுவான். நாங்களாம் அப்படி கிடையாது. ஜெயிலுக்குன்னா பொட்டி எடுத்து தூக்கி கிளம்புறாங்க. நாங்கள்
ஐயோ கெட்டு குட்டி சோறா போகாதீங்கடா, இங்க வாங்கடா, உங்களுக்கு தாண்டா கடையை திறந்து போட்டு உட்காந்துருக்கேன். பேர பசங்களா, என் மகன் போன்ற வாலிபர்களுக்கும் சரி.
ஸோ இது மாதிரியான இடம் எல்லா இடத்துலையுமே இருக்கிறது தான், ஒன்றும் புதுசு இல்லைங்கிறது என்னுடைய பாயிண்ட்.
இது புதுசு இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிறேன். அதை பொது வெளியில் வந்து சொல்றதன் மூலமா என்ன சொல்ல விரும்புறாங்க தமிழிசை அவர்கள்?
அவங்க கேட்குறாங்க, பதில் சொல்றாங்க. அவங்களா வந்து வாலண்டியர் பண்ணி எங்கள் கட்சியில் ஒரு பிரச்சனை இருக்குங்க, நான் இருக்கும்போது கட்சியை சூப்பராக நடத்தினேன், இப்போ பூரா இருக்கிற திருட்டு பசங்கள்லாம் உள்ள வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா இது ஏன் சொன்னீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம்.
இல்லை, அது சாதுரியமாக கடந்து போயிருக்கலாம். அப்போ அவங்களுடைய உள்நோக்கம்ங்கிறது வந்து உண்மையிலேயே கட்சியின் மீதான அக்கறையா இல்லை அண்ணாமலையின் மீதான அதிருப்தியான ஒரு கேள்வி வரும்.
அதெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கலாம், ஒரு விவாதம் பண்ணலாம், நம்ம டைம் பாஸ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணுவோம், ஒரு வீடியோ கிடைக்குது, ஒரு தமிழில் கிடைக்குது, நம்ம என்னெல்லாம் பண்ணிக்கலாம்.
போர் அடிக்குது எங்களுக்கு யாராவது
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள், என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி சரி, சரிங்க சரி.
வகுந்து விடுவேன். எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
அந்த விமர்சனம் ஏன் வருதுனாக்கா அதோட நிக்கல, அவங்க தொடர்ச்சியா சில விஷயங்களையும் பேசுறாங்க. கூட்டணி விஷயத்துல வந்து நாங்கெல்லாம் ஒரு வியூகம் வகுத்தோம், அதை வந்து அண்ணாமலை ஏத்துக்கல, அதனாலதான் இந்த பிழை நடந்தது.
அப்படி பிழை நடந்ததுன்னு எங்க சொல்லியிருக்காங்க? அந்த வார்த்தையை நீங்க காட்டணும் எனக்கு.
ஆக்சுவலா நாங்க தவற விட்டுட்டோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிழை நடந்தது
அடுத்த வார்த்தைக்கு போக கூடாது.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
முதல் விஷயம், பிழை நடந்ததுன்னு அவங்க எங்க சொன்னாங்க? நீங்க
இல்ல, அதுதான் தவறு நடந்தது, ஏதாவது இந்த மாதிரி வந்து நாங்க தவற விட்டுட்டாங்கிறத அந்த மாதிரி
தவறு நடந்ததுன்னு எங்க நடந்துன்னு சொன்னாங்க, தவற விட்டுட்டாங்கன்னு எங்க வாய்ப்பு நீங்க யாரும் சொல்லணும்.
இல்ல, அதுதான் நாங்க வந்து ஜெயிச்சிருப்போங்கிற மாதிரி சொல்றாங்க.
இப்படியே ஆளுக்கு ஒரு வார்த்தை நீங்க போடக்கூடாது, சரிங்களா? உங்க சௌரியத்துக்கு ஒரு வார்த்தையை போட்டு இது அவங்க சொன்னாங்கன்னு சொல்லக்கூடாது.
நடுவில் நடுவில் மானே தேனே பொன்மானே இதெல்லாம் போட்டுக்கணும்.
இல்ல, அந்த பொருள் பத்தி நான் சொல்றேன்.
அப்படி பொருள் எப்படி பொருள்? ஒரு நிமிஷம் இருங்க. நான் ஒரு வீடு வாங்கலாம்னு நினைச்சேன், வாங்க முடியல அப்படின்னு ஒரு வீடு கொள்ளையடிக்கலாம்னு நினைச்சேன். ஆகுமா?
இல்ல சார், நான் என்ன சொல்றேன், அதாவது தவற விட்டுட்டாங்க அப்படிங்கிற வார்த்தை எப்படி வேணா சொல்லலாம் இல்லையா?
பிழை படுறதுன்னு என்ன? அப்படி சொல்ல முடியாது.
நீ உன் இஷ்டம் ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் எப்படி மரியாதை கொடுக்க முடியும்? உங்க இஷ்டத்துக்கெல்லாம் நீங்க கேள்வி கேட்டுட்டு இருக்க கூடாது. கேள்வி கேட்டீங்கன்னா
தவற விட்டுட்டேன்னு நான் தவற விட்டுட்டேங்கிறத நான் லேட்டா போனேன்னு வச்சுக்கலாம், ட்ரெயின் சீக்கிரம் கிளம்பிச்சு வச்சுக்கலாம். அப்ப தவற விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க எப்படி என் மேல ப்ளேம் பண்ணுவீங்க? ட்ரெயின் மிஸ் இருந்தா அதுக்கு என்ன காரணம்னு யோசிக்கணும். நீங்க ஒரு சௌரியத்துக்கு முதல்ல அது பிழை நடந்துருச்சு, அப்புறம் தவற விட்டாங்க, அப்புறம் தவறு போல ஆச்சு.
இல்ல,
நான் சொன்ன வார்த்தையே சொல்லுங்க.
நீ இருக்கிற ஊர்ல நான் இருக்க மாட்டேன்டா, நான் போறேன்டா.
என்ன இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டான்?
நான் சொல்றேன், நீங்க கவனிக்கல, இல்லாட்டி வீம்புக்கு நீங்க மாத்த விரும்புறீங்க, நான் அதை சரி பண்ணி சொல்றேன்.
இல்ல வீம்புக்கெல்லாம் மாத்த.
அப்புறம் எப்படி நீங்க சொல்வீங்க?
அது உண்மைதானே, யதார்த்தமான உண்மை. அதிமுகவோட கூட்டணி வைத்திருந்தால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இத்தனை இடங்கள் கிடைத்திருக்காது என்பது கணக்கு ரீதியாக உண்மை.
நம்ம கூட்டணி வச்சிருந்தா ஒரு சில தொகுதிகளை கைப்பற்றிருக்கலாம், இல்ல பெரும்பாலான தொகுதிகளை வென்றிருக்கலாம்ன்ற மாதிரி சொல்றாங்க.
பர்ஃபெக்ட். இப்ப கேட்டீங்களா, இதுதான் சரியான. இதே சென்ஸ்ல அதிமுகவுடைய மூத்த தலைவர் முன்னாள் அமைச்சர் திரு SP Velumani சொன்னாரு, கூட்டணி இருந்தா நிறைய தேர்தல் ஜெயிச்சிருப்போம் அப்படின்னாரு. அப்ப அவர் என்ன சொன்னாரு? திரு அவர் வந்து உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்குறாரு அர்த்தமா? இது வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. நான் வந்து அதிமுக bjp கூட்டணி வேணும்னு சொன்னவன், ஆசைப்பட்டு இல்லை, இருந்தா நீங்க ஜெயிப்பீங்க கணக்கு. சரி புரியுங்களா? SP Velumani ஆமா இருந்திருந்தா சேர்ந்துருக்கும்னு சொல்லி சொல்றாரு. ஜெயக்குமார் வந்து இல்ல சேர்ந்திருக்க மாட்டோம், அது வந்து அவருடைய கருத்துன்றாரு. அப்ப ஏடிஎம்கே ஏதாவது குளறுபடியா, பூசலா, சண்டையா, கட்சி உடையுதா? அப்ப bjp மட்டும் என்ன?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
ஏன்னா ஊருக்கு இழைச்சது bjp, அதை பத்தி என்ன சொன்னாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. இவ்வளவுதான் பாயிண்ட்.
ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டின்னு யாருக்கு என்ன ப்ராப்ளம்னாலும் டேய் அட்டென்ஷனை டைவர்ட் பண்ணும், எதையாவது பண்றா. அந்த அட்டென்ஷன் டைவர்ட் பண்ற லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறது நித்யானந்தா தான். நித்யானந்த பேரா போட்டாலே போதுமடா, அட்டென்ஷன் மொத்தமா அவர்கிட்ட போயிரும்.
இது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ. இது முரண் கிடையாது. உங்களுக்கு புரியுங்களா? ஒரு கட்சியில இருக்கக்கூடிய ரெண்டு பேர் ஆளுக்கு ஒரு கருத்து சொன்னா அது வந்து கருத்து முரண் கிடையாது. அண்ணாமலை தப்பு செஞ்சிட்டார், நீங்க சொன்ன மாதிரி இந்த பிழைக்கு காரணம் அண்ணாமலை சொன்னா அது சண்டை. நான் ஆமான்னு சொல்லுவேன், இங்க மறுக்கிறதுக்கு ஒண்ணும் கிடையாது. சேர்ந்து இருந்தா ஜெயிச்சிருப்போங்கிறது point of view. Point of view சொல்லக்கூடாதா?
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க. நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம், இப்ப பாதியிலே போக வேண்டியதா இருக்கு.
திரு EVK Elangovan வந்து ஒரே அடி அடிச்சாரு. செல்வ பெருந்தகை சொல்றாரு காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு. அதெல்லாம் கதைக்காகாது. அவர் சொன்ன வார்த்தையை சொல்லுங்க, அதெல்லாம் கதைக்காகாது. நடக்கிறதே காமராஜர் ஆட்சி தான், நம்ம என்ன செய்ய முடியுமோ பாருங்க.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
என்னை பொறுத்தவரையில் உங்களுக்கு கொஞ்சம் மனது வருத்தம் இருந்தாலும் கூட நான் stalin உடைய ஆட்சியை காமராஜர் ஆட்சி என்று சொல்வதிலே எனக்கு சிறிது தயக்கமும் கிடையாது.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி.
அப்புறம் என்ன,
ஜால்ரால என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் 4 தடவை இன்னைக்கு தான்டா போட்டான், நானும் பொண்ணுமில்ல.
ஆத்தாடி.
அப்ப அவங்களாம் சண்டை போறாங்கன்னு அர்த்தமா? பீட்டர் அல்போன்ஸ் பேசுறாரு, செல்வ பெருந்தகை பேசுறாரு, இளங்கோவன் பேசுறாரு, சண்டை போறாங்கன்னு அர்த்தமா? அது வந்து ஜென்யூன் டெமோக்ரஸி. முரண் எங்க இருக்கு?
செல்வ பெருந்தகை தவறு செய்யறாருன்னு EVK Elangovan சொல்லியிருந்தாருன்னு அது சண்டை. செல்வ பெருந்தகை இப்படி நினைக்கிறாரு, அதெல்லாம் நம்மளால முடியாதுங்க, நம்ம சத்து என்னங்கிற பாக்க, இது ஒப்பீனியன்.
அதற்கு எதிர்மாறாக நடந்து முடிந்த தேர்தலில் 10 இடங்களிலும் காங்கிரஸ் வெற்றி பெற்றதற்கு முக்கிய காரணமே திமுக தான் என்றதோடு, ஆசை இருக்கலாம், ஆனால் பேராசை இருந்தால் கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் தான் போகும் என கவுண்டர் கொடுக்க மேடையிலேயே மோதல் வெடித்தது.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
பொன்னார் சொன்னாரு, வானதி சொன்னாங்க, இந்த மாதிரி அதாவது ஒரு தலைவராக இருந்தவங்க, தலைவராக இருக்கிறவங்க, மந்திரியா இருந்தவங்க, அதனால தான் டாக்டர் தமிழிசைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம், ரைட்? எஸ்ஜி சூர்யா சொன்னாரு, திருச்சி சூர்யா சொன்னாரு, இன்னும் நிறைய பேர் சொல்லுவாங்க.
இல்ல, இப்ப எஸ்ஜி சூர்யா எல்லாமே பொறுப்புல இருக்காரு இல்லையா?
நான் யாரும் பொறுப்பற்றவங்கன்னு சொல்லல. திரு எஸ்பி வேலுமணி பேசுனதே திரு ஜெயக்குமார் வந்து பார்ட்டி நிலைப்பாடு இல்லைன்ட்டார், புரியுங்களா? இந்த வார்த்தையை சொல்றாரு, கட்சியின் நிலைப்பாடு அல்ல, அது அவருடைய சொந்த கருத்து. எஸ்பி வேலுமணிக்கே அந்த கதின்னு நீங்க எஸ்ஜி சூர்யாவையும் திருச்சி சூர்யாவையும் என்ன சொல்வீங்க?
உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.
தனியாக உட்காந்து ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சுட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதெல்லாம் போகிற போக்கில் நகைச்சுவை, எத்தனையோ நகைச்சுவைகள் வாழ்க்கையில் நடக்குது, அதை ஒரு சிரிச்சுக்கணும்.
சார் வணக்கம் சார். வணக்கம். அண்ணாமலை அவர்கள் நினைப்பது நடக்குமா? அதாவது காசு கொடுக்காம ஒரு ஓட்டு வாங்க முடியும் எதிர்காலத்தில் அப்படின்னு நினைக்கிற தூய்மையான அரசியல்.
இப்போ அவ்வளவு நேரம் அதான் பேசுனேன் நான். அதெல்லாம் உடனே நடக்காது. நான் நிச்சயம் மாற்றங்கள் ஒரு நாள் அரசியல் கட்சிகள்லாம் டென்ஷன் ஆயிடுவாங்க. நம்ம கிட்ட காசு வாங்கிட்டு மாத்தி ஓட்டு போறான்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்ப இது திரு விஜயகாந்த் ஆரம்பிச்சார் 2006ல. அவர் வந்த பிறகு இந்த பிரச்சனை நடந்துச்சு. அவர் என்ன சொல்ல, எல்லாத்தையும் காசு வாங்கிட்டோம், எனக்கு ஓட்டு போட்டு அப்படின்னாரு. அப்ப வந்து இல்ல நல்ல ஐடியாவா இருக்கேன் என்ன சொன்னது நான் வாங்கி போட ஆரம்பிச்சாங்க. அப்ப கட்சிக்காரங்க தெரிஞ்சு, இப்ப டிஎம்கே காசு கொடுத்துருந்தா ஏடிஎம்கே காசு கொடுக்கலையா? சரி, காசு வாங்கணும்டா ஓட்டு போடுறாங்கன்னு, காசு வாங்கணும்டா ஓட்டு போடுறாங்கன்னா அப்ப ஏடிஎம்கே எப்படி 75 எம்எல்ஏ வந்தாங்க அலையத்தோட? அப்ப டமால் டிஎம்கே ஓட்டு போட்டுருக்கா ஏடிஎம்கே. அப்ப காசு தாண்டி கேஸ்ட் தாண்டி அவன் வேற ஒரு விஷயம் பார்த்து ஓட்டு போட்டான், ரைட்டா? அப்ப அரசியல் கட்சிகளுக்கு இது தெரிஞ்சு நம்மகிட்ட காசு வாங்கினாலும் அவன் சொல்லி தான் ஓட்டு போடுறான்னு ஒரு நாள் உணரும் போது இவ்வளவு செலவழிக்க முடியாது ஓட்டு போடுறாங்க.